என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 71ஆம் சங்கீதம் 6வது வசனமும் 9வது வசனத்திலும் நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். 9வது வசனம், முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கண் பார்வை அற்றதான ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில பிறந்து வளர்ந்து நல்ல ஒரு படிப்பு படித்து அவன் சர்வகலாசாலையில் அவன் பட்டம் பெற்ற போது அவன் சொன்ன ஒரு காரியம், நான் என்னுடைய தாயின் கர்ப்பத்திலேயே எனக்கு பார்வை இல்லை என்று அறிந்து அந்த என்னுடைய நிலைமையை அறிந்ததான கர்த்தர் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்து தம்முடைய பார்வையாக தாமே பார்வையாக என்னுடைய வாழ்க்கையிலிருந்து என்னை இதுவரையும் நடத்தினார். அவரே என் மரணம் வரைக்கும் எனக்கு கண்ணாக இருப்பார். பிற்பாடு அவர் எனக்கு வெளிச்சம் நிறைந்த புதிய கண்களை தருவார். அந்த கண்களால் என் நேசரையே முதலில் நான் பார்ப்பேன் என்று சொல்லி அவன் சொன்னான். இந்த 71வது சங்கீதத்தை பாடினதான சங்கீதக்காரர் தாயின் கருவில் தான் உற்பவித்த அந்த காலம் முதல் தன்னுடைய அந்த முதிர் வயது வரைக்கும் தேவனுடைய அந்த இரக்கத்தையும் வழிநடத்துதலையும் நினைத்து பார்த்து உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன் என்று சொல்லி மனதார அவர் பாடுகிறார். தாயின் கர்ப்பத்தில் தன்னை ஆதரித்து தாயின் வயிற்றிலிருந்து தன்னை எடுத்தவர் கர்த்தர்தான். நீர் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையா இருக்கிறீர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பிறருக்கு தான் ஒரு புதுமை போல தெரிந்தாலும் நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமா இருக்கிறீர் என்று சொல்லி கர்த்தரையே அவர் சார்ந்து கொண்டு கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, விதமாக நம்முடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பார்த்து நம்மில் கர்த்தர் காட்டினதான இரக்கத்தையும் கிருபையும் நினைத்து அவரை நாம் நாட்களை துதிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோமா? இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக இந்த சங்கீதக்காரர் தன்னுடைய முதிர் வயதின் பாதுகாப்பையும் கர்த்தரிடம் கையளித்தது மாத்திரமல்லாமல், எப்படியாவது தேவனுடைய வல்லமை அந்த சந்ததிக்கு தன்னுடைய மூச்சுள்ள வரை அறிவிக்க வேண்டும் என்ற அந்த ஆதங்கத்தையும் இங்கே அவர் வெளிப்படுத்தி எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். தாயின் கருவில் நம்மை பாதுகாத்தவர், நம்மை உருவாக்கினவர் கர்த்தர். நாம் தோன்றினது முதல் முதிர் வயது வரைக்கும் நம்மை வழி நடத்தினவர் இம்மட்டும் வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நாட்கள் நாம் எப்படிப்பட்ட நிலைமையில நாம் காணப்படுகிறோம்? நம்முடைய இந்த இடைப்பட்ட காலப்பகுதிகள், இந்த இடைப்பட்ட நாட்களை சற்று திரும்பி பார்க்கிறதான பொழுது அவருடைய பலமின்றி நம்மால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்பதை நாட்கள் நாம் உணர்ந்திருக்கிறோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த காலை வேளையிலே தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய பலன் இல்லாமல், அவருடைய கிருபை இல்லாமல், அவருடைய தயவு இல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய வழி நடத்துதலே வித்தியாசமாக என்ன ஒரு வழி நடத்துதலாய் காணப்படுகிறது. பிற்பாடு சங்கீதக்காரனோடு கூட இணைந்து நாமும் சொல்ல வேண்டும், நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக, போற்றுகிறவர்களாக, புகழுகிறவர்களாக காணப்படும்படியாக கர்த்தர் யாவருக்கும் கிருபை செய்வாராக. கர்த்தர் நமக்கு தந்த ஜீவனுக்காய், பலத்துக்காய், ஆரோக்கியத்துக்காக கர்த்தருக்கு ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். இம்மட்டும் தாயின் கருவிலிருந்து நம்மை பாதுகாத்த தேவன் இனி உள்ள நாட்களிலும் முதிர் வயது வரைக்கும் நம்மை பாதுகாப்பார், தாங்குவார், தப்புவிப்பார். அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னரே நீர் எங்களை தெரிந்தெடுத்து அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஜீவன் உள்ள மட்டும் ஆண்டவரே, இந்த பூமியில நாங்கள் வாழ்கின்ற முதிர் வயது வரைக்கும் நீர் எங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டீரப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்களும் உம்மையே பார்த்து உமக்கண்டு வாழ, உம்முடைய நாம மகிமைக்கென்று ஜீவிக்க யாவருக்கு கிருபை கொடுத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா.